ப்ரொடியூசர்லாம் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு காரணமே என்னன்னு கேட்டால் இந்த மாதிரியான நடிகர் நடிகைகளோட அட்டகாசம். தயாரிப்பாளர்னால் அவன் எங்கேருந்து சார் கொண்டு வராங்க? அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடனை உடனே வாங்கி தான் வந்து படமே எடுக்கிறாங்க. ஒரு பட்ஜெட் போடுறாங்க, அது இன்னொரு பட்ஜெட்டில் போய் நிற்கிது. இந்த இயக்குநர்கள் படுற அவஸ்தை இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ப்ரொடியூசருங்கிட்டையும் இந்த பக்கம் நடிகருங்கிட்டையும் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்குது பாருங்கள். யாராவது இதை சொல்லுவானா, நான் பில்டிங் கட்டிட்டு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு. கல்யாணத்துக்கு பில்டிங் என்னடா சம்பந்தம்? இவர் அரசியல் வந்து கிழிச்சிருவார். ஏற்கனவே உன் படமே இங்கே ஓடல.
விஷால் மலையே படம்.
பருத்தி வீரன் படத்தில் வந்து நடித்த நடிகர்களுக்கு இன்னும் சம்பளம் தரல, அது உனக்கு தெரியாதா?
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்முடன் இருக்கிறார் பத்திரிகையாளர் Che Guevara Jai Shankar அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் அஜய்.
சார், tamil சினிமாவில் ஒரு மிகப்பெரிய பிரளயமே போய்கிட்டு இருக்குது. ப்ரொடியூசர்ஸுக்கும் நடிகர்களுக்கும் இடையில வந்து ஒரு மிகப்பெரிய மோதல் வந்து நடந்துட்டு இருக்குன்னு சொல்லலாம். ப்ரொடியூசர் ஃபெடரேஷன் வந்து ஒன்று கூடி ஒரு முடிவு எடுத்திருக்கிறாங்க. நவம்பர் மாதத்துலேருந்து படப்பிடிப்புக்கு போக போகிறதில்ல, ஆகஸ்ட் மாதத்துலேருந்தே புது படங்களுக்கான பூஜையை போடாதீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. நேற்றைய தினம் பார்த்தீங்கன்னா நாற்கரப்போர் அப்படிங்கிற ஒரு படத்தினுடைய ப்ரெஸ் மீட்டில் ப்ரொடியூசர் சுரேஷ் காமாட்சி அவர்கள் பேசும்போது நடிகர் நடிகைகள் வந்து ப்ரொடக்ஷன் காஸ்ட், நடிகை நடிகைகள் ப்ரொடக்ஷன் காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டே போயிட்டு இருக்கிறாங்க. ஒரு 10 ஜிம் பாய்ஸை கூப்பிட்டு வந்துடுறாங்க, அவங்களுக்குன்னு அசிஸ்டன்ஸ் ஒரு 4-5 பேர் கூப்பிட்டு வந்துடுறாங்க, அவங்களுக்கும் ஸ்டார் ஹோட்டலில் ரூம் போட்டு விடுங்கன்னு சொல்லிட்டு கம்பல் பண்ணுறாங்க. நயன்தாரா பற்றி ஒரு மிகப்பெரிய விஷயத்தையும் நேற்று போட்டு உடைச்சிருந்தாரு. ஸோ அதெல்லாம் பார்த்தீங்களா? ஸோ இந்த ப்ரொடியூசருக்கும் நடிகர் நடிகைகளுக்கும் என்ன நடந்துருக்கு சார்?
இல்லை, உண்மைதானே. இப்போது நடிகர்களுடைய ஊதியம் என்பது இங்கே வந்து உயர்வாக இருக்குது. நடிகர் நடிகை ரெண்டு பேர், அதை நான் சொல்கிறதுக்குன்னா எல்லா நடிகர் நடிகையும் கிடையாது.
ம்
ஹீரோ ஹீரோயினுக்குள்ள அந்த சம்பளம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் வந்து ஒரு ஹை பேமெண்ட்டாக இருக்குது.
ம் ம்
அவங்க தான் இந்த படத்தில் வந்து என்னன்னா ஒரு முக்கியமான பங்கு, அவங்க தான் முதல் முக்கியம், எல்லாம் அவங்க தான்ற மாதிரி இருக்குது.
ம் ம்
சம்பளம் வந்து பார்த்திங்கன்னா வந்து உச்சாணி கும்பல் இருக்குது.
இல்லை, மார்க்கெட் தான் முடிவு பண்ணுது, நாங்கள் முடிவு பண்ணுறது
மார்க்கெட் முடிவு பண்ணுறது கிடையாது இங்கே எல்லாமே. அப்படி பார்த்தா இன்றைக்கி வந்து விஷால் படம் வந்து ரத்னம் வந்து ஊற்றிக்கிச்சு, பெரிய மார்க்கெட் வேல்யூ உள்ள நடிகர் தான்.
ம் ம்
இதுக்கு முன்னாடி தனுஷ் இந்த படம் பரவாயில்ல, இதுக்கு முன்னாடி தனுஷ் இந்த கேப்டன் மில்லர் படம் ஓடிச்சா?
இல்லை, அந்த அளவுக்கு
இல்லை. அப்போது அயலான் படம் ஓடிச்சா?
ம் ம்
கார்த்தி படம் வந்து வந்து ஜப்பான் ஓடிச்சா?
ஜப்பான்.
இதெல்லாம் வந்து சும்மா, அதெல்லாம் வந்து இங்கே ஒரு மாய உலகம் இது.
ம்
இவங்க வந்து பெரிய சூப்பர் ஸ்டார், பெரிய சூப்பர் ஸ்டார் படமே ஓடலை, ஓட வச்சாங்க பல படங்களை.
ஓ
ஸோ அதனால் நீங்கள் வந்து இப்போ வந்து மற்ற மாநிலங்களில் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். tamil சினிமாவில் வந்து tamil சினிமா இன்றைக்கி வந்து ட்ரைன்னு பேசுகிறாங்கல்ல, காஞ்சி போயிருக்கு, ஒன்றுமே இல்லை, அடுத்தடுத்த படங்கள் ஃபெயிலியரு.
ம் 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 ம்
இதுவும் கூட பார்த்திங்கன்னா இந்த
ராயன்.
இந்த ராயன் கூட ஒரு குறிப்பிட்ட காலம், இப்போ ஒரு வாரம் ஆயிடுச்சு, இப்போ கொஞ்சம் தேட்டர் டல்லாக இருக்குது. அது எவ்வளோ வந்து வசூலாச்சு, எவ்வளோ இவங்க முதல் போட்டாங்கன்றதெல்லாம் அவங்களுக்குள்ளே தான் இருக்க போகுது. ஸோ இங்கே வந்து பிளாக் ஒயிட் ரெண்டுமே மிக்ஸ் ஆகி இருக்கிறதுனால இந்த சினிமாவில் வந்து பார்த்தீங்கன்னா லாபம் எது நஷ்டம் எது கூட சொல்கிறதுக்கு வந்து இங்கே தயங்குறாங்கன்றது தான் உண்மை. இதை நம்ம பேசி ஆகணும்.
ஆனால் நடிகர் தனுஷ் மேலே இதற்கு முன்னாடி எந்த புகார்களுமே இல்லை, இப்போ வந்து திடீர்னு கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு கார்த்தி சொல்கிறாரு.
அப்படியெல்லாம் கிடையாது. புகார் இல்லைன்றது இல்லை, புகார் வந்து வெளியே சொல்லலை, புகார் இருக்குது. அது வெளியே சொல்லாததுக்கு காரணம் பல காரணம் இருக்குது. இப்போது ஒரு வருஷத்துக்கு 4 மாதம், அதாவது 4 படம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. ஒரு வருஷத்துக்கு 4 படம் இருக்குன்னா அந்த 4 படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இடைவெளி ஏதாவது இருக்கணும்ல. 2 மாதத்தில் 60 நாளில் ஒரு படத்தை ஷூட்டிங் பண்ணி முடிக்குமா? முடியாது. 30 நாள் 90 நாளும் பண்ணுறாங்கன்னா அந்த 90 நாளுக்கு அடுத்த இன்னொரு 90 நாளுக்குள்ளே ஒரு 10 நாள் இடைவெளியாவது இருக்கணும். அந்த படத்தில் நீங்கள் அந்த 90 நாளுக்குள்ளேயே இன்னொரு படத்துக்கு நீங்கள் வந்து ஒப்பந்தம் ஆகுறீங்க. ஒரு படத்தை முடித்து கொடுத்துட்டு அஜய் இன்னொரு படத்துக்கு போகணும்.
அதான் 5க்கும் மேற்பட்ட படங்களுக்கு அட்வான்ஸ் வாங்கியிருக்கிறாரு.
அதுதான் நான் சொல்கிறேன். இப்போ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, ஜனவரி மாதம் ஒரு படத்துக்கு வந்து அட்வான்ஸ் ஆகிறாங்க. அங்கே 90 நாள் ஷூட்டிங் சொன்னால் அந்த 90 நாளில் வந்து பார்த்திங்கன்னா எந்தெந்த டேட்டில் வந்து அவங்க ஷூட்டிங் இருக்கோ அந்த டேட்டுக்கு இவங்க போகணும், சரிங்களா?
ம்
ஆனால் இவங்க வந்து இன்னொரு நாள் அந்த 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 நாட்கள் 90 நாட்களுக்கான ஷூட்டிங் முடிஞ்ச பிறகு இவங்க போகலாம்.
ம்
ஆனால் இவங்க என்ன பண்ணாங்கன்னா இன்னொரு படத்தை கமிட் ஆகும்போது என்ன செய்கிறாங்கன்னா, இந்த இவங்க ஷூட்டிங்கில் வந்து முதல் படத்தை ஒத்துக்கிட்ட படத்துக்கு எந்த தேதி இல்லையோ அந்த தேதி தான் இல்லாத தேதிக்கு தான் இவங்க கொடுக்குறாங்க. ஆனால் அங்கே தேதி மாற்றங்கள் வரும்போது அங்கே வந்து சிக்கலாயிரும்.
ம்
எந்த படத்துக்கு போகிறது, முதல் ஒத்துக்கிட்ட படத்துக்கு போகிறதா ரெண்டாவது ஒத்துக்கிட்ட படத்துக்கு? ஏன்னா ஒரு ஷெடியூல் போடும்போது பல்வேறு காரணங்களால் ஷூட்டிங் தள்ளி போகும்.
ம்
10ஆம் தேதி ஒரு ஷூட்டிங் ஃபிக்ஸ் பண்ணியாச்சுன்னா 10ஆம் தேதி கடுமையான மழை இருக்குது, வெளியவே நகர முடியாத அளவுக்கு இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
ம் ம் ம்
இல்லை அந்த ஷூட்டிங் நடத்த முடியாத ஒரு சிக்கல் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. ஏதோ ஒரு காரணம் இருக்குது, கொரோனா இருக்குது, ஏதோ ஒரு காரணம் இருக்குது சார், சொல்ல முடியாத காரணங்கள் இருக்குது, சொல்லக்கூடிய காரணங்கள் இருக்குது.
ம் ம் ம்
அப்போது நீங்கள் இன்னொரு இடத்துல நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மாற்றும் போது இன்னொரு தேதி மாற்றும், அந்த தேதி உங்களால் தர முடியாது.
இல்லை, அதை வச்சு தான் தனுஷை கூட இல்லை, அதை வச்சு தான்
இதெல்லாம் வந்து இது நான் வந்து ஒரு நடைமுறையில் சின்ன ஒரு சிக்கல் தான் சொல்கிறேன். ஆனால் இவங்க திட்டமிட்டே என்ன செய்யுங்கன்னா அட்வான்ஸுங்களை வாங்கி போட்டுக்கிட்டு,
அதான் சார், அந்த அட்வான்ஸ் பணத்தை வச்சு தான் போயஸ் கார்டன் பில்டிங்கே வாங்கியிருக்காரு தனுஷ் அப்படிங்கிற மாதிரி.
அதை தான் சொல்கிறேன். நீங்கள் போயஸ் அதையும் அப்படியே இருக்கலாம், அப்படியே இருக்கலாம்.
ம் ம் ம்
வேறு இந்த படத்தில் ஏதாவது அவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் கூட இருக்கலாம்.
ம் ம் ம்
இந்த ராயன் படத்திலே கூட என்ன வந்து இயக்குனர் நடிகர் கம் இயக்குனர்ன்றதுனால இவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்ற நான்.
நடிகர் ஷேர் இருக்கும்.
சன் பிக்சர்ஸ் இருந்தால் கூட அஜய், இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இவருடைய இன்வெஸ்ட்மெண்ட் ஏதாவது இருக்கலாம்ல.
ம் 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 ஓகே சார்.
இப்படியும் நம்ம பார்க்கணும். பாய்ஸ் கார்டில் நீங்கள் வீடு கட்டினதும் பார்க்கணும்.
ஆ சார், இப்போ நடிகர்களை தாண்டி நடிகைகள் நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க, ப்ரொடக்ஷனுக்கு ரொம்ப குடைச்சல் கொடுக்குறாங்க. நடிகை தமன்னா வந்து
அதாவது என்னென்னா முன்னாடி வந்து நீங்கள் சொல்கிறது உண்மை, முன்னாடி வந்து நடிகைகளுடைய தாயார் மட்டும்தான் வருவாங்க, மற்றவங்க யாரும் வரமாட்டாங்க.
ஆ ஆ ஆ
அது வெளியூரில் எந்த ஊரில் ஷூட்டிங் இருந்தாலும் கேட்டால் அவங்க அம்மா தான் கூட வருவாங்க.
இல்லை கேரவன்லாம் கிடையாது, காருக்குள்ளேயே தான் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிக்கிடுவாங்க.
அது கேரவன் இல்லாத காலகட்டம் இருந்தது. அதில் ஒரு சிக்கல் இருந்தது. சில கேரவன் கொண்டு வந்ததுக்கான முதல் காரணமே என்னென்னா, முதல் கேரவன், இப்போ கேரவன் வந்து 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி இருக்குது, அது வேறு விஷயம். முன்னாடி வந்து கேரவன் எல்லா காலத்துலையும் இருக்குது. ஒரு வாகனத்தில் உட்காந்து ரெஸ்ட் எடுப்பாங்க, அவ்வளோதான். ஒரு பஸ்ஸு மாதிரி இருக்கும், அவ்வளோதான். நீங்கள் இப்போ கூட பார்த்துருப்பீங்க, ஷூட்டிங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா பஸ் வருமா, அவ்வளோதான். அது கேரவன் ஸ்டைலில் எப்போ மாறுச்சுன்னு கேட்டிங்கன்னா, பொலிட்டிக்கல் வந்து இந்த பிரச்சாரத்துக்காக வந்து போகும்போது அதை வந்து இவங்க வந்து கொண்டு வந்தாங்க.
அரசியல் தலைவர்கள் சில வசதிகளை செஞ்சுக்கிட்டாங்க.
யாருன்னா, ஆமாம், இவங்க வந்து நடிகை, அதான் அரசியல்வாதிகள், இப்போ பெரிய ஆளுமைகள் இருக்கிறாங்கல்ல, கலைஞர், ஜெயலலிதா, அவங்க வந்து முதல்ல வந்து கேட்டினா அவங்க உள்ளே ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி பிரச்சாரம் அப்படி கொண்டு வந்தாங்க. காலப்போக்கில் அது என்ன ஆச்சுன்னு கேட்டினா, இந்த கேரவனும் அந்த பிரச்சார வாகனமும் ரெண்டும் சேர்ந்து இவங்க என்ன கேட்டினா வந்து பிரம்மாண்டமான வந்து
இல்லை அதுலேயும் முன்பக்கம் நடிகர் பின்பக்கம் நடிகர்னு இருக்கிற மாதிரி நடுவில் கதவு.
அதுதான் இந்த வஜ்ரா வாகனம் இருக்கும் பார்த்தீங்களா, நம்ம ஏதாவது கலவரமானா வந்து கண்ணீர் புகை வீசுகிறோம், அந்த மாதிரி வஜ்ரா வாகனம் மாதிரி வந்து பிரம்மாண்டமான ஒரு உள்ளேயே ஒரு 5 ஸ்டார் ஹோட்டல் மாதிரி கொண்டு வந்தாங்க.
ம்
அப்போ அதில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து அங்கே எந்த காட்டிலேயோ மேட்லேயோ எங்கே தங்கினாலும் இவங்களுக்கு வந்து அது பிரச்சனை கிடையாது. எந்த கிராமத்தில் போனாலும் இவங்க வந்து ஒரு வீடு எடுத்தோ ஒரு ஹோட்டல் இல்லைன்னா கூட அந்த வாகனத்தை தங்க முடியும்.
ம்
அது கூட அது போகிற போக்கில் என்ன கேட்டால் அவங்க அம்மாவும் கூட சேர்ந்து போயிட்டு இருந்தாங்க. இப்போ அதெல்லாம் தாண்டி இப்போ வந்து ஒரு பெரிய புரட்சிகரமான மாற்றம் என்னென்னா, நயன்தாரா அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறாங்க ஷூட்டிங்.
ம் தப்பு இல்லைல்ல சார், அதில் தப்பு.
வேலைக்காரிகளை அவங்க குழந்தைங்களை கூப்பிட்டு போகிறது ரைட் ரைட் ஓகே, நான் எல்லாம் சொல்லலை. அதுக்கப்புறம் வந்து அந்த குழந்தைங்களை பார்த்துக்கிறதுக்கு ஆயாமாங்க வந்து ஒரு 2 பேர் 4 பேர், இது எல்லாத்துக்கும் யார்? அப்புறம் நான் வந்து கோவம் தான் வருது எனக்கு. இதுக்கெல்லாம் ப்ரொடியூசர் வந்து எப்படி பண்ண முடியும்? என்ன சார் இப்போ புரியுதுங்களா? ப்ரொடியூசர்லாம் பிச்சை எடுக்கிற நிலைமைக்கு காரணமே என்னன்னு கேட்டால், இந்த மாதிரியான நடிகர் நடிகைகளோட அட்டகாசம்.
அது சார், நடிகை நயன்தாரா பண்ணுறாங்க, ஒரு பெரிய ஹீரோயின் ஏற்றுக்கலாம். ஆனால் இப்போ நடிகை அபர்ணதி அவங்க வந்து அந்த படத்துக்கு வர்றதுக்கு 3 லட்ச ரூபா கேட்டிருக்கிறாங்க.
என்ன சார் அபர்நிதி பாருங்க, அபர்நிதி சொல்கிறதும் வந்து பார்த்தீங்கன்னா அது அபர்நிதி இன்னொன்று ஒரு படி மேலே என்னன்னு கேட்டிங்கன்னா, ஒரு படத்தில் நடிக்கிறாங்க, அதுக்கு வந்து ஆடியோ லான்ச்சுக்கு வர்றதுக்கு ஒரு பணம், சக்ஸஸ் மீட்டுக்கு வர்றதுக்கு ஒரு பணம் வந்து பணம், எல்லா நிகழ்ச்சிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பணம். இதெல்லாம் எங்கே சார் போய் நிற்கும்? நீங்கள் சொல்லுங்கள்.
அது சார் இப்படி பழக்கி விட்டுட்டாங்கல்ல ப்ரொடியூசர், அதுதானே தப்பு.
அது இல்லை அதுதான் நான் இப்போ இங்கே எல்லாமே பணம் ஆயிடுச்சு. இப்போ சக்ஸஸ் மீட்டில் கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய விளம்பரங்கள் மூலமாக நடத்தும் போது ஏன் இதில் நம்ம ஒரு பங்கு வாங்கினா என்னன்ற மாதிரி ஆயிடுச்சு.
ம்
முன்னாடிலாம் வந்து ஒரு கடமையாக பார்க்கப்பட்டது. ஒரு படம் எடுத்தாச்சுன்னா அந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆடியோ லான்ச்சுன்றது வெளியிருந்து ஒரு எளிமையாக ஒரு ஹோட்டலில் நடக்கும், சின்ன ஹோட்டலில் நடக்கும், ஸ்டார் ஹோட்டலில் கூட நடக்கும், அவ்வளோதான்.
நைட் பார்ட்டிஸ் கொடுப்பாங்க, அதோட அப்படி முடியும்,
ஆனால் அந்த ஆடியோ லான்ச்சுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பல பிரபலங்கள் வர வச்சு பெரிய கிராண்டாக பிரம்மாண்டமாக பண்ணி அதை ஷூட் பண்ணி அந்த ஷூட்டை வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறதுக்கு விற்பனை ஆகுது.
வித்துடுறாங்க சேட்டலைட்.
இதை வாங்குறதுக்கு போட்டி போட்டுன்னு வந்து பார்த்திங்கன்னா நிறுவனங்கள் இருக்குது. இப்படி தான். அட இதுவே ஒரு படி மேலே சார், சொந்த வீட்டில் நடக்கிற திருமண நிகழ்வுகள், கல்யாணம், கருமாந்திரம் எல்லாத்துக்கும் வந்து பார்த்திங்கன்னா அதை வந்து ஷூட் எடுத்து அதை வந்து வாங்கி அதை பார்க்குறதுக்கு ஒரு அந்த கல்யாணம்லாம் கடைசி வரைக்கும் நிற்கிதான்னு பார்த்தீங்கன்னா அதுலேயும் நிற்கலை, அது வேறு விஷயம் சரிங்களா.
எல்லாமே வியாபாரம். சினிமாவில் எல்லாமே வியாபாரம் பண்ணால் எப்படி சார்? இதுக்கு எல்லாமே நான் என்ன கேட்குறேன்னா, ப்ரொடியூசர் ஒரு படத்தை வந்து உங்களுக்கு தேவையான அளவுக்கு உங்களுக்கு பணம் கொடுக்குறாரு. உச்சத்தில் தான் நீங்கள் வாங்குறீங்க சம்பளம். அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும், நடிகையாக இருக்கட்டும். அதை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து பணத்தை வந்து முதல் போடுறவங்க கொஞ்சம் லாபம் பார்க்கணும்ல சார். அப்போ தானே அடுத்த படம் எடுக்க முடியும்.
அதான் சார், நடிகர்கள் வந்து மற்ற ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் தான் சார், நடிகர்கள் வந்து மற்ற ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் தான் சேட்டை பண்ணுறாங்க. தங்களும் வந்து ப்ரொடியூஸ் பண்ணுறாங்க. இப்போ தனுஷ், சிவகார்த்திகேயன் அவங்கெல்லாம் வந்து ப்ரொடக்ஷன் ஹவுசஸ் வச்சுருக்கிறாங்க.
இது இப்போ இல்லை இது எப்படி இப்போ எப்போ உணர்வாங்கன்னு கேட்டிங்கன்னா, இவங்களுடைய சொந்த ப்ரொடக்ஷனில் பண்ணும்போது அது சிக்கனம்.
இல்லை, அவங்க படத்தெல்லாம் நல்லா சிக்கனமாக எடுத்துடுறாங்க அப்படிங்கிற மாதிரி தகவல் வருது.
அதுதான் உண்மை, அது உண்மைதான், அது உண்மைதான்.
ஆ
இப்போ ஏன் இப்போ நீங்கள் உங்களுக்கு தெரியுமா உங்களுக்கு இப்போது ரஜினியோட முதல் தயாரிப்பு உங்களுக்கு தெரியுமா? ஆர்கே ப்ரொடக்ஷனாக ஏதோ ஒரு ஆர்கே ஏதோ ஒரு ரஜினி மாவீரன் ஒரு படம் ரஜினி தயாரித்தார்.
ஓகே. ஆ
அந்த படத்தை முழுக்க முழுக்க மாவீரன் ஒரு படம். இந்த இப்போது சிவகார்த்திகேயன் சார், அது இல்லை, அதுக்கு முன்னாடி மாவீரன் ஒரு படம் நடிச்சார். 100வது படம் நினைக்கிறேன் ரஜினியோட படம் அது 100வது படம். அந்த படம் வந்து அவர் சொந்த தயாரிப்பு, முதல் தயாரிப்பு.
ம்
படம் அவுட்டு, ஃப்ளாப் ஆயிடுச்சு.
ம் அதுக்கப்புறம் தயாரிக்கலையா?
அதுக்கப்புறம் அவர் தயாரிக்கிறத விட்டார். அதுக்கப்புறம் வந்து ஜாயிண்ட்டாக போட்டு தயாரித்தார். ஜாயிண்ட்னா எப்படின்னா ஒரு 4 பேர் 5 பேர் சேர்த்துக்கிட்டு யூரோ ஆமாம் சேர்ந்துக்கிட்டு அது பண்ணாங்க.
2-3 கம்பெனிஸ் சேர்ந்து.
அது வேறு விஷயம். ரஜினி தான் நிறைய மாற்றங்கள்லாம் இப்போ பெரிய மாற்றங்கள் கிடையாது, ஒரு சுயநலமான மாற்றங்கள் கொண்டு வந்து ஒரு டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கிக்கிறது, படத்துக்கு சம்பளம் வாங்காமல் இப்படியெல்லாம் வந்து சில மாற்றங்கள்லாம் அவர் பண்ணார்.
ம் ம் ம்
மறுபடியும் ஒரு சம்பளத்துக்கு வந்து நின்றுட்டாருன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் வந்து கேட்டால் ஒரு படம் தயாரிச்சாச்சுன்னா அதை டிஸ்ட்ரிபியூஷன் வாங்கிறது, ஒரு 2 டிஸ்ட்ரிக் 3 டிஸ்ட்ரிக் வாங்கிறது, அப்படியான ஒரு இதெல்லாம் நடந்துச்சு.
ஓ
ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா சொந்த படம் முழுக்க முழுக்க சொந்த படம் தயாரிச்சது வந்து லாஸ், அது நடந்துச்சு.
ஆனால் நடிகர்கள் தெளிவாக இருக்கிறாங்கல்ல, தன்னோட ப்ரொடக்ஷன் ஹவுஸ்னா விஜய் சிவகார்த்திகேயனா சிறிய பட்ஜெட் படங்களை தான் இது பண்ணுறாங்க.
அதுதான் நான் சொல்கிறேன். இங்கே சார் இப்போது தயாரிப்பாளர்னால் அவன் எங்கேருந்து சார் கொண்டு வராங்க? அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கடனை உடனே வாங்கி தான் வந்து படமே எடுக்கிறாங்க. ஒரு பட்ஜெட் போடுறாங்க, அது இன்னொரு பட்ஜெட்டில் போய் நிற்குது. நடிகர் நடிகைகள் வந்து சம்பளத்தை குறைச்சிக்கிட்டிங்கன்னா பரவாயில்ல, உங்கள் சம்பளத்தும் வாங்கிப்பீங்க, அதுக்கப்புறம் எல்லாத்துக்கும் உங்களுக்கு
ஆ சார், அது ஆந்திரா சார், டோலிவுட்லலாம் அதுக்கு ஒரு இது சிஸ்டம் வச்சுருக்குறாங்க. அந்த மாதிரி ஒன்று இங்கே கொண்டு வரணும்.
இங்கே இதுங்க கேரளாவில் நீங்கள் வந்து அங்கே எப்படின்றது ஒரு பக்கம் சரிங்களா.
ஆ
ஆனால் கேரளாவில் வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் ஒரு சிஸ்டமாக இருக்குது.
ம்
அந்த ஊழியருடைய ஊதியங்கள் கூட வந்து எவ்வளோ நிர்ணயம் பண்ணோம் சார். ஒரு சின்ன ஷாட்டு தான் சார், அது கிட்டத்தட்ட ஒரு 100 பேர் வேலை செய்கிறாங்க. ஒரு ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து ஒரு நாளைக்கு வந்து ரெண்டே ரெண்டு தான், 2 ஷூட், காலையில் ஒரு ஷூட்டு, ஈவினிங் ஒரு ஷூட் வச்சு அதுக்கு வந்து கேட்டால் கிட்டத்தட்ட 150 பேர் 200 பேர், அதுக்கான சம்பளம் என்னாச்சு யோசிச்சு பாருங்க.
2 சீன் எடுப்பாங்க. ம்
இதுதான் வந்து கேட்டால் இப்போது அவங்களுடைய வருவாய் இப்போ போய் சின்ன நீங்கள் நடிகர்லாம் இப்போ இந்த போண்டாமணி இந்த மாதிரி சின்ன சின்ன நடிகர்லாம் இருக்காங்களா, அவங்களாம் ஏன் வறுமையில் இருக்கிறாங்க சொல்லுங்கள்?
சார், 10 லட்ச ரூபா சாலிடாக ஆகுது.
அவங்களாம் ஒரு ட்ரீட்மெண்ட் போனோன்னா அவங்க ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் கூட போக முடியல சார். காரணம்னா பப்ளிசிட்டி தான். ஐயோன்னு பார்க்க பாவன்ற அந்த பார்வையிலே கொண்டுடுவாங்க மக்கள் சொல்கிறேன். அவங்களால சாதாரணமாக கேட்டால் அந்த சினிமாவில் ப்ராப்ளம் ஆகிட்டதுனால வருமானம் கிடையாது. எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் ஒரு நடிகை பல படங்கள் நடிச்சிருக்காங்க, ஏன் சிவாஜி கூட ஜோடியாக நடிச்சிருக்காங்க. அவங்க ஒரு நாள் வந்து பஸ்ஸில் வந்தாங்க. அவங்க பஸ்ஸில் வரும்போது அவங்க முகத்திலே வெக்கம் தெரியுது. அவங்க அந்த புடவை முந்தானை எடுத்து இப்படி மூடிக்கிட்டாங்க, பாதி மூடிட்டாங்க. நான் சொல்ல ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பிரபலமான நடிகை. ஏன்னா அவங்க வந்து பஸ்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா கடைசி இருக்கையில் போய் உட்காந்துட்டு மூஞ்ச மூடிக்கிட்டாங்க.
வறுமையில் இருக்கிறாங்க. நல்லா நம்ம நினைக்கிறோம் எல்லா நடிகர் நடிகைகளும் வந்து அப்படியே செல்வ செழிப்பில் இருக்கிறாங்க, கிடையாது. இங்கே சூப்பர் ஸ்டார்களுக்கு ஒரு வாழ்க்கை வந்து அது ஆணாக இருக்கட்டும், பெண்ணாக, நடிகையாக இருக்கட்டும், நடிகராக இருக்கட்டும்.
ஸோ உச்ச நடிகர்கள் மட்டும்தான் தப்பிக்கிறாங்க, மற்ற நடிகர்கள் எல்லாம் மாட்டிக்கிறாங்க.
உச்ச நடிகர்கள் வந்து உச்ச நடிகர்கள் என்ன கேட்டால் உச்சத்தில் சம்பளம் வாங்குறான், அது பெரிய கௌரவமாக நினைக்கிறான். அவருக்கு எவ்வளோ சம்பளம், எனக்கு எவ்வளோ சம்பளம்?
அதான் சார், விஜய் 250 கோடிங்கிறாரு, அஜித் 150 கோடிங்கிறாரு.
அதை தான் சார், அதை தான் இங்கே என்ன நினைக்கிறேன்னா, யார் இங்கே சம்பளம் அதிகமாக சார்? ஒருத்தர் ராதாரவி சொன்னார், அருமையான ஒரு வார்த்தை. சம்பளம் எப்படி நிர்ணயம் பண்ணுறாங்க தெரியுங்களா?
ம்
போட்டுட்டு வர ஆடையிலிருந்து வரக்கூடிய வாகனங்கள்லேருந்து, அம்பாசிடர் காரில் போனால் ஒரு சம்பளம், அதே வந்து பார்த்தீங்கன்னா ஆடி காரில் போனோம்னா அதுக்கு ஒரு சம்பளம்.
ம் ம்
நான் சொல்ல புரியுதுங்களா அவருக்கு? அம்பாசிடர் ஒரு காரில் போனால் ஒரு சம்பளம், ஆடி காரில் போனால் ஒரு சம்பளம், சாண்ட்ரோவில் போனால் ஒரு சம்பளம்.
ம் ம் ம்
போட்டிருக்கிற ட்ரெஸ்ஸு வந்து எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா அதை பார்த்து தான் வந்து சம்பளமே நிர்ணயம் பண்ணுறான்.
ஓ, ஓகே ஓகே okay sir.
உண்மை இது. நீங்கள் காரில் போய் இறங்குனீங்கன்னா, ஒரு டூ வீலரில் போய் இறங்குனீங்கன்னா அதுக்கு ஒரு சம்பளம். எல்லாம் இங்கே இங்கே அப்படி தான். இது எப்போ சொன்னார்? கிட்டத்தட்ட 10 வருஷம் முன்னாடி சொன்னார்.
ம்
இங்கே பல நடிகர்கள் வந்து ஒரு மாற்றத்தை, சினிமா இண்டஸ்ட்ரி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்கெல்லாம் வந்து இருக்கிறாங்க.
ம்
அவங்க இயக்குனராக இருக்கிறாங்க, நடிகராகவும் இருக்கிறாங்க. பொதுவாக கேரளாவில் இந்த பிரச்சனை கிடையாது. அது மம்முட்டியாக இருக்கட்டும், மோகன்லால் இருக்கட்டும், இருக்கட்டும், அவங்களுக்கு வந்து இதுதான் சம்பளம்ன்றது ஒரு நிர்ணயம் இருக்குது, அவ்வளோதான். படத்துக்கு ஏற்ற மாதிரி, ப்ரொடியூசருக்கு ஏற்ற மாதிரி ஒரு குறிப்பிட்ட கால் ஷீட் கொடுக்குறீங்கன்னா அந்த கால் ஷீட்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டே, ஒரு நாள் கூலியாக கூட நீங்கள் கணக்கு எடுத்துக்கலாம். நாள் சம்பளமாக கூட நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா 30 நாள் சம்பளம்னா எனக்கு இவ்வளோ தான் என்னோடய சம்பளம்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணுறதுன்னு இருக்குது.
ம்
அவன் நேற்று வந்தான், அவன் இவ்வளோ சம்பளம் வாங்குறான், நான் முந்தா நாள் வந்து இவ்வளோ தான் சம்பளம் வாங்குறேன்.
அதாவது சிவகார்த்திகேயன் ஒப்பீடு பண்றாங்க. சிம்புவும் தனுஷும் சிவகார்த்திகேயன் 10 கோடி வாங்குறாரு, நேற்று வந்து சிவகார்த்திகேயன் வாங்குறாரு 2 கோடி.
அதை தான் நான் சொல்கிறேன் சார். இங்கே எல்லாம் சார் நீங்கள் நினைக்காதீங்க, இங்கே வந்து சாதாரணமாக அதை தான் சொல்கிறேன். நீங்கள் எல்லாரும் நீங்கள் வந்து இப்போ தனுஷ் எடுத்துங்க, தனுஷுக்கு வந்து ஒரு பேக்ரவுண்ட். இப்போ நான் இதை வந்து குறைச்சி மதிப்பில்லை, இவங்கெல்லாம் ஒரு இயக்குனருக்கு கீழே மகன்ற அந்த ஸ்தானத்தில் வந்துடுறாங்க, சரிங்களா?
ம் கஸ்தூரி ராஜாவோட பாங்க.
நல்லா தெரியும், சாதாரண நிலையிலிருந்து கஷ்டப்பட்டு உழைச்சி வந்து பார்த்திங்கன்னா படிப்படியாக முன்னேறி வந்தவங்களே மறந்துடுறாங்க.
ஓ, கடந்து வந்த பாதையை மறந்துட்டு.
டோட்டலாக கடந்து வந்த பாதையை மறந்துட்டு நான் கேட்டேன்னா இது எப்படி சார்? நான் கூட இருக்கிறேன் சார். இங்கே நான் வரேன், இந்த சேனலில் வந்து நம்ம பேசுகிறோம், பேசும்போது கேட்டோம்னா அந்த அந்த சேனல் நிற்கணும்னா அதுக்கான வியூவர்ஸ் வரணும்.
ம்
அப்போ தான் அதை நான் நினச்சேன், நான் அந்த வெல்ஃபேர், உங்களுடைய வெல்ஃபேர் நான் நினைக்கணும் சார்.
ம் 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 ம்
ஒரு படத்தில் நீங்கள் வந்து கேட்டால் ப்ரொடியூசருக்கு இதில் என்ன பெரிய ப்ராஃபிட் இருக்கும், என்ன வந்து அவருக்கு லாபம் இருக்கும், அடுத்த படத்துக்கு அவர் நிற்பாரா, அவருடைய வெல்ஃபேரும் பார்க்கணும் சார். இங்கே அதை தாண்டி கூட நடிக்கிறாங்க பாருங்க, நடிகர் துணை நடிகர்கள் இருக்கிறாங்கல்ல, அவங்களுடைய வெல்ஃபேர் பார்க்கணும்.
துணை நடிகர்கள்.
அதெல்லாம் இன்றைக்கி ரொம்ப ரொம்ப குறைஞ்சிடும். பெரிய ஸ்டார்னு சொல்லிட்டு 70 வருஷமாக படத்தில், 30 40 வருஷமாக படத்தில் நடிக்கிறேன்னு சொல்கிறவனே அதை பற்றி பார்க்கறதில்ல. அங்கே பேரம் பேசணும், சம்பளம் எனக்கு இவ்வளோ சம்பளம் வேணும், அவ்வளோ சம்பளம்னு சொல்லிட்டு எவ்வளோ தான் பணம் சம்பாரிச்சு எவ்வளோ தான் கொண்டு போயிடும். ஆனால் பேசுகிறது தான் தத்துவம். வேறு யாரும் சொல்ற, ரஜினி தான் சொல்கிறேன், பேசுகிறது தான் தத்துவம்.
பணம் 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 சம்பாரிச்சு இன்னும் நீங்கள் எத்தனை ப்ரொடியூசர் காணாமல் போயிருக்காங்க தெரியுமா உங்களுக்கு? ப்ரொடியூசரும் சொல்கிறேன், இயக்குனரும் சொல்கிறேன். இந்த இயக்குநர்கள் படுற அவஸ்தை இருக்குது பாருங்கள். இந்த பக்கம் ப்ரொடியூசருங்கிட்டையும் இந்த பக்கம் நடிகருங்கிட்டையும் மாட்டிக்கிட்டு படுற பாடு இருக்குது பாருங்கள், சாதாரண கஷ்டம். அதனாலே பல இயக்குநர்கள் காணாமல் போயிட்டாங்க. ஹிட் படம் கொடுத்த பல பேர் காணாமல் போனது காரணம் என்ன நீங்கள் சொல்லுங்கள். ஒரு படம் தோல்வி படம் காணாமல் போனால் ரைட் ஓகே, ஹிட் படம் கொடுத்தோடனே காணாமல் போயிட்டான். காரணம்னா அடுத்த படத்துக்கு ப்ராஜெக்ட் போக முடியல.
அதுக்குள்ளே ஒரு சம்பளத்தை ஏற்றிடுறாரு.
சம்பளத்தை ஏற்றினா வந்து அங்கே சம்பளம் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சில நடிகர்கள் சம்பளம் சார் பருத்தி வீரன் பிரச்சனை இன்னும் ஓடிட்டு இருக்கு தெரியும்ல.
ம்
ஏன்? அடிப்படையில் ஈகோ பிரச்சனை,
ம்
இயக்குனருக்கும் தயாரிப்பாளருக்கும் உள்ள பிரச்சனை.
தயாரிப்பாளர்.
சம்பளம் வாங்காமல் இன்னும் இருக்கிறான். பருத்தி வீரன் படம் வந்து இன்னும் பல பேருக்கு சம்பளம் கொடுக்கவே இல்லை. சரவணன் ஓப்பனாக சொல்லிட்டார், அதுங்க என்ன தான் பிரச்சனை நடந்தது எனக்கு தெரியல சார், இன்றைக்கி வரைக்கும் எனக்கு சம்பளம் வரல சார் படத்தை நடிச்சதுக்கு.
அமீருக்காக நான் விட்டு கொடுத்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறார்.
இத்தனைக்கும் படம் சக்ஸஸ்ஃபுல்லாக ஓடின படம்.
ஓடின படம். எஸ், ஒரு வருஷம் தான் ஓடிச்சு.
கார்த்திகை ஒரு நடிகராக காட்டினாங்க.
அந்த காலகட்டத்தில் ஒரு வருஷம் ஓடின கடைசியாக படம் அதான் இருக்கும்.
இதை எதுக்கு சொல்கிறேன்னா, கார்த்திகை வந்து ஒரு நடிகனாக காட்டின படம்.
ம்
ஆனால் இப்போ என்ன சொல்கிற, தயாரிப்பாளர் வந்து ஒரு கட்டளைகள் போட்ட உடனே தனுஷ் வந்து அவர் மேலே என்ன குற்றச்சாட்டுன்றதை வந்து நடிகர் சங்கத்துக்கு தெரிவிக்கவே இல்லை.
ம்
தெரிவிச்சா நான் கிழிச்சிட்டு இருப்பார் இவர். தெரிவிச்சா என்ன கிழிச்சிட்டு இருப்பார்?
சார் விஷால் மேலே
குற்றச்சாட்டு சார், குற்றச்சாட்டு என்ன, அட்வான்ஸை வாங்கிக்கிட்டு படத்தில் நடிக்கலன்றது தான் குற்றச்சாட்டு.
சார் 2027 டேட்டு கொடுக்குறாராம்.
இது உங்களுக்கு தெரியாதா?
இன்னும் 3 வருஷம். 2017 வாங்கின
அதுதான் சார் இன்னும் 5 சார் எத்தனை வருஷம் ஆச்சு?
10 வருஷம் ஆகும்.
நீங்கள் நான் என்ன கேட்குறேன்னா, இப்போ நான் இது நடிகர் தனுஷ் மீது உள்ள குற்றச்சாட்டை வந்து எங்ககிட்ட சொல்லலை, அப்புறம் இதான் சொல்லிடுவேன் நான்.
சார் தலைவராக இருக்கிற விஷால் மேலேயே பல குற்றம்.
பருத்தி வீரன் படத்தில் வந்து நடித்த நடிகர்களுக்கு இன்னும் சம்பளம் தரல, அது உனக்கு தெரியாதா? அது உனக்கு தெரியாதா? நீ முதல் நடித்த படத்துக்கு சம்பளத்தை இன்னும் வாங்காமல் இருக்கான், 17 வருஷம் ஆயிடுச்சு சம்பளம் வாங்காமல் இருக்கான், உனக்கு தெரியாதா அது? நடிகர் தனுஷ் மீது உள்ள குற்றச்சாட்டு என்ன என்பது வந்து தயாரிப்பாளர் சங்கம் தெரிவிக்கலை. தெரிவிச்சா கிழிச்சிட்டு இருப்பியா நீ? நான் தான் சொல்கிறேன்ல, பருத்தி வீரர்ல இன்னும் நான் வந்து பல பேர் புலம்பிட்டு தானே இருக்கிறாங்க. அவங்களாம் உங்ககிட்ட மனு கொடுக்கணுமா கொண்டு வந்து? உன் பிரச்சனையை உன்னால் தீர்க்க முடியல, நீ நடிகர் சங்கத்தில் வேறு இருக்கிற, அதை வேறு எங்ககிட்ட முறையிடலன்னு வேறு சொல்கிற. எல்லாம் இப்போது இதே தனுஷ் மீது என்ன குற்றச்சாட்டோ அதே குற்றச்சாட்டு வேறு விதமாக வந்து விஷால் மேலேயே இருக்குது.
விஷால் மேலேயும் வச்சிருக்கிறாங்க. விஷால் மேலேயும் வச்சிருக்காங்க. விஷால் ப்ரொடியூசர் கவுன்சில் தலைவராக இருந்திருக்கிறார்.
நடிகர் தயாரிப்பாளர் சங்கத்தில் வந்து பணம் கையாடல் பண்ணிட்டாருன்றாங்க, அதுக்கு என்ன முறையான விளக்கம் இருக்குது? முறையான விளக்கம் தரணும்ல
சார் அதுக்கு காரணம் என்னன்னா, விஷால் வந்து இப்போ வந்து சினிமாவில் அரசியல் இருக்குன்னு எதிராக பேசிட்டாரு.
சார். சார் இதெல்லாம் வந்து அப்படிலாம் கிடையாது சார், இதெல்லாம் சும்மா அப்படி சொல்கிறது.
அதனால விஷாலுக்கு எதிராக இப்போ எல்லாரும்
இவர் பெரிய இவர் அரசியல் வந்து கிழிச்சிருவார். ஏற்கனவே உன் படமே இங்கே ஓடல, அரசியல் வந்து என்னத்துக்கு கிழிச்சிருவார். நீங்கள் அதெல்லாம் சும்மா அதெல்லாம் சொல்லிக்க அப்படி சொல்கிறது என்னன்னு கேட்டால் வந்து அரை லூஸ் தரமாக தான் பேசியிருக்கிறார் அவர். நான் அரசியலுக்கே வரக்கூடாது நீங்கள் வேண்டிக்கங்க. நாங்கள் ஏன் வேண்டிக்கணும்? வா வா, அரசியல் வந்து நடுரோட்டில் நிற்கிறவங்களாம் நிறைய பேர் இருக்கிறான். வந்து நின்றுட்டு போ, 10 பேரோட இன்னொரு 11 நின்றுட்டு போ. ஏற்கனவே பாக்கியராஜ் நிற்கிறாரு, டி ராஜேந்தர் நிற்கிறாரு. அரசியலுக்கு வந்துட்டு வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோட்டில் நிற்கிற இன்னும் நிறைய பேர் இருக்கிறாங்க நடிகர்கள். அதோட வந்து நின்றுட்டு போ, எங்களுக்கு என்ன வந்து நாங்கள் ஏன் வேண்டிக்கணும் கடவுளை?
நீங்கள் அரசியல் வரணும்னு நாங்கள் வேண்ட வேண்டிய அவசியம் கிடையாது. இதெல்லாம் சும்மா இது வந்து தான் செய்த இன்னொன்று சொல்லட்டுமா, விஷால் வந்து சொன்ன முதல் வார்த்தை, நடிகர் சங்கத்தில் வந்து பொறுப்பேற்றுக்கும் போது சொன்ன முதல் வார்த்தை என்ன தெரியுமா அஜய்?
பில்டிங் கட்டணும்.
அதெல்லாம் வேறு, அது பில்டிங் வேறு கதை சொன்னான். பில்டிங் கட்டி தான் நான் கல்யாணம் பண்ணிப்பேன்ட்டான்.
கல்யாணம்
அவனுக்கு தெரிஞ்சிச்சு நான் கல்யாணம் பண்ணிக்க போகிறதுன்னு தெரிஞ்சிச்சு. கல்யாணமே பண்ணிக்க போகிறதில்ல, அப்போ பில்டிங் கட்ட போகிறது. யாராவது இதை சொல்லுவானா, நான் பில்டிங் கட்டிட்டு தான் நான் வந்து கல்யாணம் பண்ணிப்பேன்னு சொல்லிட்டு? கல்யாணத்துக்கு பில்டிங் என்னடா சம்மந்தம் இருக்குது? அதுக்கு இதுக்கும் சம்மந்தமே இல்லை. நான் சொல்கிறது அது இல்லை. ஜெயிச்ச உடனே சொன்னது கேட்டால், நடிகர் சங்கத்தில் நடந்த ஊழலை வந்து நான் வந்து கண்டுபிடிப்பேன், ராதாரவியும் வந்து சரத்குமாரையும் நான் வந்து சிறைக்கு அனுப்புவேன்.
எஸ், சிறையிலே நான் அனுப்புவேன் அந்த மாதிரி.
என்ன கிழிச்ச வந்து இன்னும் இது வரைக்கும் கிழிக்கவே இல்லை. இன்னும் இப்போ சொல்லிட்டு இருக்கிறான் என்னன்னு, இன்னும் உள்ள தள்ளன்றாங்க அங்கே. யார்? தயாரிப்பாளர் சங்கம் என்ன சொல்கிறாங்கன்னா, நீ மோசடி பண்ணிட்டு போயிட்ட இங்கே தயாரிப்பாளர் சங்கத்தில்னு சொல்லிட்டு, அதுக்கு உங்ககிட்ட பதில் இல்லை.
ம் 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 ம்
சொல்லல, கணக்குக்கு வரவு செலவு கணக்கு காட்டணும்ல.
ம் ம்
அப்போது ஒரு சங்கத்தில் போய் உட்காந்து நல்லா சாப்பிட்றீங்க. நடிகர் சங்கமும் அந்த லட்சணத்தை தான் இருக்குது. நீ எங்கே கட்ட போகிற பில்டிங்லாம் நீ கட்ட மாட்ட. நான் தான் சொல்கிறேனே, நீ கட்டுற நான் தான் கேட்டால் இந்நேரம் அதுக்கான ஆக்கப்பூர்வமான தொடர்ச்சியான வேலைகள் நடக்கணும் அஜய்.
ம் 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 ஓகே.
நான் தான் சொல்கிறேன்ல, இங்கே வந்து குற்றச்சாட்டுகள் வந்து பார்த்தீங்கன்னா பரவலான ஒரு குற்றச்சாட்டுகள் வந்து வைக்கப்படுது. நீ நேற்று யார் மேலே வச்சா நீ இன்றைக்கி உன் மேலே வைக்கிறாங்க குற்றச்சாட்டு. நான் இப்போ இங்கே என்ன நடக்கணும், அவங்க தயாரிப்பாளர் சங்கம் தெளிவாக சொல்கிறாங்க, ஒரே லைன், கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு படமே எடுக்க வேணாம்னு சொல்ல, அதுக்கு முன்னாடி கலந்து ஆலோசிங்க.
காலேஜில்.
நீங்கள் கலந்து ஆலோசனைனா நான் என்ன பொருள், வாங்கின அட்வான்ஸை திருப்பி கொடுக்கணும், அல்லது வந்து ஒரு படம் நடித்து கொடுக்கணும், இதுதானே அதை செய்யுங்கன்னு சொல்கிறாங்க.
ம்
இதில் தப்பே கிடையாது. தயாரிப்பாளர் சங்கம் வந்து பார்த்தீங்கன்னா சரியாக தான் நடந்துக்கிறாங்க. நீங்கள் வாங்க, கலந்து ஆலோசனை பண்ணிவிட்டு நீங்கள் அடுத்த ப்ராஜெக்ட்டுக்கு போங்க. நீங்கள் கடனை இந்த பக்கம் வந்து அட்வான்ஸை வாங்கிட்டு நீங்கள் நடித்து கொடுக்காம இருக்கிறீங்க, நீண்ட காலமாக இந்த பிரச்சனை இருக்குது.
ம் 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 ம்.
அப்போ பல்வேறு விஷயங்களும் அவங்க சொல்கிறாங்க. நடிகைகள் எவ்வளோ தொல்லை கொடுக்குறாங்க, நடிகர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ சம்பளத்தை உயர்த்தி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ செலவினங்கள் இருக்குது, செலவினங்களை குறைக்கணும். அந்த ஆரம்ப விஷயமும் கரெக்டாக தான் இருக்குது.
தொடர்ந்து பேசுவோம். பல்வேறு தகவலை வந்து மிக்க நன்றி சார்.
நன்றி.